ஆப்ஷன் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் SANTHOSH. நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஜூலை 19ஆம் தேதி நமக்கு வந்துட்டு ஒரு ஃப்ரீ வெபினார் வந்துட்டு ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலும் அலைஸ் ப்ளூ இணைந்து நடத்துகிறோம். உங்களுக்கு அந்த ஃப்ரீ வெபினாரில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு லிங்க் கொடுத்துருக்குறேன். அதில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா 9842610908 நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் அதனுடைய தகவல் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி வச்சுருக்கிறீங்க, அதற்காக நிறைய ஸ்க்ரீனர்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு ஸ்டாக்கை பிக் பண்ணுறீங்க அப்படின்னா அதை விட நமக்கு இந்த இடத்துல நீங்கள் அந்த ஸ்ட்ராட்டஜி இங்கே அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஸ்டாக்கை வந்துட்டு பிக் பண்ணுறதுக்கு எளிதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வெபினாரின் நோக்கம். நம்ம வெபினாரில் சந்திக்கலாம். ஓகே, இன்றைய காணொலிக்குள்ள நம்ம போகலாம். நம்ம மார்க்கெட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த தினம் தினம் குறிப்பெடுத்தா தான் ஒரு விஷயம் தொடர்ச்சியாக எப்போதுமே நடந்துட்டு இருக்கும். அப்போ என்ன பண்ண முடியும்னா ஈஸியாக அதை கேட்சப் பண்ணி நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு நீண்ட நாள் நீங்கள் வந்துட்டு தினம் தினம் வர்த்தகம் செய்யணும் அப்படிங்கிறத விட அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்கள் வர்த்தகம் மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. இங்கே ரொம்ப முக்கியமே என்னன்னா மார்க்கெட்டில் நீங்கள் ட்ரேட் பண்ணும்போது ட்ரேடிங்க்கு வந்துட்டு ஸ்ட்ராட்டஜி முக்கியம், அதை விட வந்து மனப்பக்குவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மனக்கட்டுப்பாடு யார்கிட்டலாம் இருக்கோ அவங்க வந்து நீண்ட நாளைக்கு வந்துட்டு மார்க்கெட்டுக்குள்ளே இருப்பாங்க. மார்க்கெட் ஒன்று இன்றைய தினமே நம்ம முடிஞ்சு போயிடுறதில்ல. ஆப்ஷன் வர்த்தகத்தை பொறுத்தவரை பல கருத்துக்கள் நம்ம கிட்ட இருந்தாலும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜியை பின்பற்றுவாங்க. நம்ம அதனால தான் ஸ்ட்ராட்டஜியை சொல்லி கொடுக்காம இங்க என்ன நடக்குதுங்கிற விஷயத்தை எப்படி பார்க்கணும், அதான் மார்க்கெட்டை எப்படி நீங்க அப்சர்வ் பண்றீங்க அப்படிங்கறக்காக தான் இந்த காணொலி. நம்ம கிட்டத்தட்ட 6 வருடமா நம்ம வந்துட்டு இந்த ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் மட்டும்தான் பார்த்துட்டு வர்றோம். இப்போ தமிழ் கம்யூனிட்டியில பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வரைபடத்து மூலியமாவே தான் மார்க்கெட்டை வந்துட்டு ப்ரிடிக்ஷன் கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் முழுக்க முழுக்க வரைபடமே இல்லாம ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில நம்ம தான் முழு நேரமா பதிவு பண்ணிட்டு வர்றோம். 2020க்கு அப்புறம் நம்ம வந்து காணொலி பதிவு பண்ணிட்டு இருக்கோம். நீங்க இதே போல முன்பு 2020ற்கு முன்பு இந்த மாதிரி முழுசா ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் யாரையாச்சும் பார்த்துருந்தா நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. அதற்கப்புறம் நம்ம வந்து தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கோம். அதோட ஃபீட்பேக்கையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. அதாவது 2020க்கு முன்பு இந்த மாதிரி ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் நீங்கள் அனலைஸ் யாராச்சும் பண்ணது நீங்கள் பார்த்துருக்கீங்களா, யார் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஃபீட்பேக்கை கமெண்ட்ல கொடுங்க.
ஓகே. பொதுவாக ஃபர்ஸ்ட் நமக்கு வந்துட்டு மார்க்கெட்டில் இன்னைக்கு வந்து ஜீரோ ஆர் ஹீரோ எப்படி இருக்கும் அப்படிங்கிற நேற்று டைட்டில நம்ம என்ன கொடுத்துருந்தோம், டைம் வேல்யூ வந்துட்டு குறைவாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம கொடுத்துருந்தோம். ப்ராபபிலிட்டி ஒரு gap up or gap down இருந்தால் நமக்கு இம்பேக்ட் மாறும், அப்படி இல்லைன்னா மார்க்கெட் ஒரு சைடு வேக்குள்ளே இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு அப்படிங்கிறதான் நம்ம பார்த்துருந்தோம். இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த பார்க்கறத ஃபர்ஸ்ட் நம்ம என்னென்ன கொண்டு வர்றோம், எதை எதை ஃபர்ஸ்ட் நம்ம கால்குலேஷன்ஸ்குள்ளே கொண்டு வர்றோம் அப்படிங்கிறத பார்க்கணும். ஃபர்ஸ்ட் மார்க்கெட்டை வந்து லாஸ்ட் வீக்கோடையும் இந்த வீக்கோடையும் நீங்கள் கம்பேர் பண்ணணும். அப்போ நமக்கு இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு டிராஃபிக் ஜோன்ஸை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த டிராஃபிக் ஜோன்ஸ் தான் நமக்கு வந்துட்டு ஒரு ஃப்ரீயா ஒருத்தர் மூவ்மெண்ட் நடக்கிறக்கும், ஸ்லோவா மூவ்மெண்ட் நடக்கிறக்கும். அப்போ ஸ்லோ மூவ்மெண்ட் இருக்கிற இடத்துல மார்க்கெட்ல வந்துட்டு ஆப்ஷன் பையர் இருக்கக்கூடாது. அதாவது ட்ரேடிங்கை வந்து ரொம்ப ட்ரை பண்ணக்கூடாது. அப்போ இதை தெரிஞ்சுக்கிட்டு, அதாவது ஜெயிக்கணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா நம்ம எதெல்லாம் தவிர்க்கணும்னு ஃபர்ஸ்ட் தெரியணும். இங்க நிறைய பேர் வந்து வெற்றியை மட்டுமே பார்க்க ஆரம்பிப்பாங்க. என்னை பொறுத்தவரை வந்துட்டு சரியா நடக்கிறதுல கூட நம்ம தப்பு நடலாம், அதாவது நட்டத்தை ஏத்துக்கலாம். ஆனா தப்பு தான் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு அதுல வந்து நம்ம இருக்கக்கூடாது. அதாவது நட்டம் ஏற்படுறது தான் அதிகமான வாய்ப்புனா அந்த வியாபாரத்தை செய்ய தூண்டக்கூடாது, செய்யவும் கூடாது. அப்ப எதை தவிர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த டிராபிக் ஜோன்ஸ் அதே மாதிரி இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி குறைவா இருக்கிற இடத்துல வந்துட்டு ஆப்ஷன்ஸ் பையர்ஸ்க்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது வந்துட்டு கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கம்மி. வாய்ப்பே ஒன் சைடு மார்க்கெட் அமைஞ்சும் போது தான். இங்க நிறைய பேர்த்துக்கு என்னன்னா அந்த பிரீமியம் கரைவு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதை புரிஞ்சுக்கிறதுக்கும் ஆப்ஷன் பிரீமியம் எப்படி செயல்படுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அப்ப லாஸ்ட் வீக்கோட நமக்கு highest high, lowest low, close இதை நம்ம பிடிச்சாச்சு. அப்ப இதை பேஸ் பண்ணி அப்ப இந்த வீக்கோட ஓப்பன், அப்ப இந்த வீக்கோட ஓப்பனும் லாஸ்ட் வீக்கோட க்ளோஸ் ஒன்று. அப்போ மார்க்கெட் வந்துட்டு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கம்மியா இருக்கு அப்படின்னா OTM option, ITM option, ATM option இருக்கு. ஐடிஎம் ஆப்ஷனோட ஆக்ஷனே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னா ஓடிஎம் ஆப்ஷனே ஆக்ஷன் மோட்ல இருக்கும். அப்ப என்ன ஆகும், மார்க்கெட் வால்டைல் பெருசா வால்டைல் ஆகிறதுக்கும் இருக்கும், ஃப்ரீ ஃப்ளோ இருக்கும். அப்ப இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கம்மியா இருக்கும்போது என்ன அர்த்தம், நமக்கு ரேஞ்ச் வந்துட்டு குறைவா இருக்கிறதுக்கு, அதாவது ஒரு பிரேக் அவுட்டை வந்துட்டு அவ்வளவு சீக்கிரம் அக்செப்ட் பண்ணாது மார்க்கெட் வந்து இந்த பிரேக் அவுட்டை வந்துட்டு ஒரு அக்செப்டபிள் மோடுக்கு கொண்டு போகாது இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி கம்மியா இருக்கும்போது. ஏன் அப்படின்னா மார்க்கெட்ல நியூஸ் பேஸ்டு இது வந்து ஒரு ஹெட்ஜிங் இன்ஸ்ட்ருமெண்ட். ஆப்ஷன் பிரீமியம்ங்கிறது ஒரு ஹெட்ஜிங் இன்ஸ்ட்ருமெண்ட். அப்போ இந்த ஹெட்ஜிங் இன்ஸ்ட்ருமெண்ட் எப்போ பண்ணுவாங்க அப்படின்னா ஹெட்ஜ் ட்ரேட் எப்போ பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு அப்பாற்பட்டு ஏதாச்சும் ஒரு அபாயம் நடந்துருமோன்னு பயம் வரும்போது தான் இந்த ஹெட்ஜிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணுவாங்க. அப்போ இங்கே ஹெட்ஜிங் இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணுறதோட யூசேஜே கம்மியாக இருக்கு அப்படின்னா, அப்போ மார்க்கெட்டுக்குள்ள கால் செல்லரும் சரி புட் செல்லரும் சரி பேனிக் மோட் அப்படிங்கிறது குறைவா இருக்கும். அப்போ இவங்க குறைவா இருக்கனாலே மார்க்கெட் என்ன ஆகும்னா டிகே மோடுக்குள்ள தான் இருக்கும் அப்படிங்கிறது ப்ராபபிலிட்டி. இது எதுவுமே வந்துட்டு நிரூபணம் இல்லை, நம்ம பார்த்த அடிப்படையில் நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான். இப்படித்தான், இப்படி இருந்தா இப்படித்தான் நடக்கணும் அப்படிங்கிற எந்த முக்கியத்துவமும் கிடையாது. ஆனா அப்சர்வேஷன்ல இது நடக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நம்ம சொல்றோம். இது நீங்க அப்சர்வ் பண்ணி நீங்க முடிவெடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றோம். அதனாலதான் யார் எந்த கேள்வி கேட்டாலும் நம்ம அதிகமா சொல்ற விஷயம் என்னன்னா ஆய்வு செய்யுங்கள் அப்படின்னு சொல்றோம். ஏன் ஆய்வு செய்யுங்கள்னா, மார்க்கெட் வந்துட்டு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும். ஒரு விஷயம் எப்போதும் எல்லா இடத்துக்கும் இது வந்துட்டு சூட்டபிள் ஆகாது. அப்போ மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா ஒன் சைடு மார்க்கெட்னு இருக்கு, வால்டைல் மார்க்கெட்னு இருக்கு, சைடு வே மார்க்கெட்னு இருக்கு. அப்போ எல்லா ஸ்டைலுக்கும் உங்களுக்கு ஆப்ஷன் செல்லருக்கு மட்டும்தான் இது பயன்படும். ஆப்ஷன் பையருக்கு ஒன் சைடு மார்க்கெட் வால்டைல் மார்க்கெட்ல மட்டும்தான் பயன்படும். சைடு வேல அது பொருந்தாது. ஏன்னா டிகே மோட்ல இருக்கும். அப்போ அதனால தான் உங்களை ஆய்வு, ஏன்னா மார்க்கெட் எந்த மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சா மட்டும்தான் நீங்க டிசைட் பண்ண முடியும். நான் வந்து இப்படி இருந்தா பைன்னு சொல்லிடுவோம், அது வால்டைல் மார்க்கெட்ல இருந்தா கரெக்ட் ஆகும். சைடு வே மார்க்கெட்டுக்கு அது உங்களுக்கு வந்துட்டு நஷ்டமாக தொடங்கிடும். அப்ப நீங்க வந்துட்டு இதை பிரிக்க உங்களுக்கு தெரியணும். அப்போ முதல் வால்டைல் மார்க்கெட் என்ன, ஒன் சைடு மார்க்கெட் என்ன, சைடு வே மார்க்கெட் என்ன அப்படின்னு நீங்க பிரிச்சு பார்க்க வேண்டும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகே, இன்னைக்கு ஜீரோ ஆர் ஹீரோ அப்படிங்கும்போது நம்ம சொல்லியிருக்கிறோம் ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர். எப்போ? எக்ஸ்பெரியில. அப்போ எக்ஸ்பெரியில இது ரெண்டு சமம் போது அப்போ நான் ஸ்பாட்டை பேஸ் பண்ணியே நான் கணக்கு போட்டுக்கலாமே அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தோணும். பண்ணலாம், தப்பில்லை. ஆனால் உங்களுடைய ப்ரிடிக்ஷன் வந்து அதிகமாக தப்பாகும். ஏன்னா டைம் வேல்யூன்னு உள்ள இருக்கிறதுனால இப்போ எந்த பக்கம் டைம் வேல்யூ இருந்தாலும் சரிங்க, இப்போ கால் சைடு டைம் வேல்யூ அதிகம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஓகே, அப்போ என்ன ஆகும்? எதிர்பார்ப்பு கால் சைடு இருக்குன்னா அப்போ மார்க்கெட் மேலே போகணும். அப்போ மேலே போகணும் அப்படின்னாலே உங்களுக்கு அங்கே பயன் தரக்கூடியதாக இருந்தால் மார்க்கெட் ஓப்பனுக்கு மேலே இருக்கணும், ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கணும், அதே மாதிரி ஹை ப்ரீவியஸ் ஹைக்கு மேலே இருக்கணும். ஓகே, அப்போ வந்து ஓகே இந்த டைம் வேல்யூ அதிகமாக இருக்கிறனால நம்ம நினைக்கலாம். ஆனால் இதில் ஏதாச்சும் ஒன்று ஃபெயிலியர் ஆனாலே போதும், ஓப்பனுக்கு கீழேயோ ப்ரீவியஸ் க்ளோஸ் கீழேயோ ஹைக்கு கீழேயோ இருந்துட்டா கால் செல்லர் டாமினேட் பண்ணிடுவாங்க. அது எப்படி? டைம் வேல்யூ கால் சைட் இருக்கும்போது மேலே தானே போகணும், மேலே தான் போகணும்னு நம்ம ஒரு கேள்வி கேட்டோம் அப்படின்னா அங்கே வந்து கால் பையரும் இருக்கலாம், செல்லரும் இருக்கலாம். அப்ப செல்லருக்கு வந்து டைம் வேல்யூ எங்க அதிகமா இருக்கோ அங்க வந்து கால் செல்லர் உள்ள வந்துடுவாங்க.
புட் சைடு டைம் வேல்யூ அதிகமா இருக்கு அப்படின்னா புட் செல்லருக்கு இது லாபம். ஏன்னா ஒரு பொருள் 10 ரூபாய் இருக்க வேண்டிய பொருள் 15 ரூபாய்க்கு வர்த்தகமாகுது. அப்ப இந்த 5 ரூபாய் அதிகமா இருக்கிறது ஆப்ஷன் பையருக்கு பாத்தீங்கன்னா 5 ரூபாய் அதிகம் கொடுத்து வாங்குறோம். ஆனா செல்லருக்கு வந்துட்டு அவங்க நார்மலா செல் அடிச்சா 10 ரூபாய் கிடைக்கிறது, இங்க 15 ரூபாயே கிடைக்கணும், 5 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்குது. அப்ப என்ன பண்ணுவாங்க, இந்த 5 ரூபாய் எடுக்கிறதுக்கு தான் அவங்க பார்ப்பாங்க. இது வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்காக. அப்போ டைம் வேல்யூ எங்க அதிகமா இருக்கோ, பொதுவா வெளியில பார்க்கும்போது டிமாண்ட் இருக்கிற பொருள் ஏறத்தானே செய்யும் அப்படின்னு நினைப்போம். ஆனா டிமாண்ட் இருக்கிற பொருள் ஏறணும், ஆனா டிமாண்ட் கிரியேட் பண்ண முடியல அப்படின்னா அங்க செல்லர் உள்ள வந்துருவாங்க. அவ்வளவுதான் லாஜிக். இதை பேஸ் பண்ணி தான் நீங்க பார்க்க வேண்டும். அதனாலதான் நிறைய பேர் வந்து ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சர்ஸ்க்கும் வந்துட்டு கேப் அதிகமா இருக்கு, பிரீமியம் அதிகமா இருக்கு, பிரீமியம் அதிகமா இருந்தா மார்க்கெட் மேல போகணும்னு நினைப்பாங்க. ஆனா நீங்க நினைச்சு பாருங்க, எப்பெல்லாம் வந்து பிரீமியம் அதிகமா இருக்கோ இதுல ஒண்ணு ஃபெயிலியர் ஆனாலும் அங்க கால் செல்லர் வந்துருவாங்க. ஏன்னா டைம் வேல்யூ பிரீமியம் அதிகமா இருக்குனாலே கால் டைம் வேல்யூ அதிகமா இருக்குன்னு அர்த்தம். அப்ப என்ன ஆகும், கால் செல்லர் உள்ள வந்துருவாங்க. இதுதான் நிறைய பேர் நஷ்டமாயிருப்பாங்க. இதை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் சொல்றது ரொம்ப அனுபவம் வாய்ந்தவர்களுக்கு புரியும். ஆனா புதியவர்களுக்கு வந்து இது நான் குழப்பற மாதிரி உங்களுக்கு தோணலாம். ஆனா இதை நீங்க புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா ஆப்ஷன் வர்த்தகம் அப்படிங்கிறது நீங்க எளிமையா செய்யலாம். ஓகே, மார்க்கெட் வந்துட்டு எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோவை பிரேக் பண்ணியிருக்கா அப்படின்னா செகண்ட் ஹாஃப்ல தான் வந்து நமக்கு லோ எஸ்டர்டே லோ கட் ஆயிருக்கு. ஆனா மார்க்கெட் வந்து எஸ்டர்டே ஹை லோக்குள்ள தான் இன்பிட்வீன்ல தான் மார்க்கெட் ட்ரேட் நடந்திருக்கு. அப்போ ஓப்பன் மார்க்கெட் ஹை 8 பாயிண்ட் தான் போயிருக்கு. அப்ப என்ன அர்த்தம், ஓப்பன் ஹை மார்க்கெட் கொடுத்தாச்சு, ஓப்பனுக்கு நியர் ஹை கொடுத்தாச்சுன்னா ஓப்பன் லோ லெக் தான் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படிங்கிறது லாஜிக். அந்த ஓப்பனோட ஸ்ட்ராட்டஜி பேஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ ஓப்பன் ஹையை பிரேக் பண்ணி போகக்கூடாதுன்னா போகலாம். ஆனால் போகுமா போகாதாங்கிறது அதை பேஸ் பண்ணி தான் முடிவு எடுக்கணும். ஓகே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. அதனால இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா நமக்கு வந்துட்டு இப்போதைக்கு பயன்படாது. இதை வந்து காலையில் நமக்கு வந்து ஒரு 10-11 மணிக்குள்ள இருந்த டேட்டா. இதில் 25 200 புட் 200 கால் ஸ்ட்ரேடல் கொடுத்துட்டாங்க. அப்போ இவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. அப்போ மார்க்கெட் வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா 25 200 கால் 56 ரூபாய் ஓப்பன், ப்ரீவியஸ் க்ளோஸ் 64, 72 ரூபா ஹை வச்சுட்டாங்க. அப்போ இவங்க ஓப்பனுக்கு கீழே நின்னாலே என்ன பேசிட்டோம் நம்ம, நமக்கு வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா இந்த இடத்துல என்ன பண்ணிடுவாங்க, ஓப்பனுக்கு கீழே இருக்கிறனாலேயே கால் செல்லர் வந்துட்டு ஈஸியா உள்ள என்ட்ரி ஆயிடுவாங்க கால் செல்லர்ஸ். அப்போ புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 33 ரூபா 90 பைசா ஓப்பன். அப்போ 33.90க்கு கீழே இருக்கிறாங்க அப்படின்னு எடுத்துட்டாலும், இங்க கால் செல்லர் 56க்கு கீழே இருக்கிறாங்க அப்படின்னாலும் இங்க கால் செல்லருக்கு தான் டாமினேட் அதிகம். புட் செல்லர் வந்து இதை அட்வான்டேஜா மாத்தி ப்ராஃபிட்டை புக் பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதனால இதை பேஸ் பண்ணி ஒரு ஃபார்முலாவா மாத்தி நீங்க அப்சர்வ் பண்ணி பார்த்துட்டு வாங்க என்ன ரிசல்ட் நடக்குது அப்படின்ட்டு. ஏன்னா இது ஒரே ஸ்ட்ரைக் தானே, 25 200 கால் 200 புட். அப்ப இவங்க எந்த இடத்துல என்ன நடக்கிறாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு பல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ முடிஞ்சப்போ பார்த்தீங்கன்னா 25,150 புட், 25,200 கால் நமக்கு வேல்யூம் வைஸில் அதிகமான வேல்யூம் நடந்திருக்கு. டேர்ன் ஓவர் வைஸில் பாருங்க, 25,200 புட், 150 புட், 150 கால் அப்படி கொடுத்துருக்குறாங்க. இந்த 25,200 அப்படிங்கிறது நமக்கு நேற்றைய முடிவுற்ற ஸ்ட்ரைக். இப்போ காலுக்கு புட்டுக்குள்ள வித்தியாசம் 22 அப்படிங்கும்போது காலோட விலை அதிகம்னா 25,222. ஆனால் நேற்று வந்துட்டு ஸ்பாட் முடிஞ்சது 25,211. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ நான் ஸ்பாட்டோட கனெக்ட் பண்ணாலும் இதான உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு தான் உங்களுக்கு தோணும். 212, இங்கே 222 10 பாயிண்ட் ப்ரீமியத்தில் இருக்கு. அப்போ இந்த இடத்துல ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர் அப்படின்னா அந்த 10 பாயிண்ட் எப்படி இருந்தாலும் நியூட்ரல் பண்ண போறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ இதை நீங்க பார்த்து நீங்க டிசைட் பண்ணணும். ஓகே, அப்போ இந்த ப்ரீமியம் நமக்கு 105 ரூபாய் வராங்க, 106 ரூபாய் வராங்க. அப்போ இந்த 106 ரூபாய் இவங்க தக்க வைக்கணும்னாலே மார்க்கெட்ல 25,100க்கு கீழேயோ அல்லது 25,300க்கு மேலேயோ போகணும். நேற்றைய தினமே பார்த்தோம் 25,100 டு 25,300க்குள்ள அப்படின்னு பார்த்துருந்தோம். அதில் 35 ரூபாய் எஸ்டர்டே லோ, ரெண்டு பேர்த்தோட லோ 35 எஸ்டர்டே லோங்காட்டி 25,165 டு 25,235ன்னு கொடுத்துருந்தோம். அப்போ இதை நீங்கள் பார்த்தாலே தெரியும் மார்க்கெட்டோட ஹை ஜோன் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம். அப்போ மார்க்கெட் வந்து 25,250 மட்டும் போயிருந்தாங்க. திருப்பி மார்க்கெட் என்ன பண்ணிட்டாங்க, கீழ் நோக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதையும் நீங்கள் பார்க்கணும். ஓகே, இது ஜூலை 24 கான்ட்ராக்ட் படி 25,200 கால் புட் வந்துட்டு வேல்யூம் வைஸில் அதிகமான வர்த்தகம் நடைபெற்றிருக்காங்க. அடுத்து இதை வந்து மல்டிபிள் ஹெஜ்ஜாகவும் எடுத்துக்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு பிளேஸ் எடுத்தா ஸ்ட்ராடல் 25,200 கால் புட், அடுத்தது 25,000 புட் எடுத்துட்டா இதை வந்து நம்மளுக்கு ஒரு மல்டிபிள் ஹெஜ்ஜாகவும் எடுத்துக்கலாம். இப்போ இதில் என்ன ஒரு விஷயம்னா, நாளைய தினம் இந்த 3 ஸ்ட்ரைக் தான் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். இதுல இந்த 2 புட் ஆப்ஷன் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலையும் ஓப்பனுக்கு மேலையும் எஸ்டர்டே ஹை, அதாவது இன்றைய ஹை இருக்குல்லங்க, இந்த ஹை இதற்கு மேலே நின்றுட்டாங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து ஓப்பனுக்கு கீழே நின்றுட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு மார்க்கெட் 25,000 மட்டும் வரக்குண்டான வாய்ப்புகளை கிரியேட் பண்ணும். அப்படி இல்லாத பட்சத்தில் மார்க்கெட் என்ன பண்ணும்னா 25,200 நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா இந்த ஸ்ட்ரைக்கு தான் நம்மளுக்கு ஆக்டிவாக இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் நம்ம கால்குலேஷன் எடுக்கணும். அடுத்தது டோட்டல் டேர்ன் ஓவர் வைஸ், இந்த டோட்டல் டேர்ன் ஓவர் படியும் பார்த்தீங்கன்னா 25,200 கால் 200 புட், 25,100 கால் 100 புட், 25,150 கால் 150 புட், இங்கே 25,000 புட், 25,300 கால் கொடுத்துட்டாங்க. அப்போ மார்க்கெட் வந்து 25,150 நடுநிலையாக வச்சுட்டு 25,000 25,300 கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த இடத்துல என்ன விஷயம்னா 25,150 கால் புட் பார்க்கும்போது இதுல யார் வந்துட்டு ஜெயிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் மார்க்கெட்டை 25,000 நோக்கியும் இல்லை 25,300 நோக்கியும் பயணம் செய்ய முடிவு பண்ணுவாங்க. அப்போ அது நமக்கு 25,150 கால் புட் வந்து நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டும். இப்போ 25,150 கால் 130 ரூபா இருக்கிறாங்க. இதுதான் காமன் ஏடிஎம் நமக்கு இருக்கு. அப்போ 130 பாயிண்ட் பிளஸ் ஆர் மைனஸ் பண்ணாலும் நம்மளுக்கு 25,000 டு 25,300க்குள்ள தான் இருக்க போறாங்க. அப்போ இந்த டேட்டாவை நோக்கி நம்ம உள்ள போகணும். 25,150 130 130னா அப்போ 25,020, இந்த பக்கம் 25,280. இது ஜோன். இந்த லோ ஜோன் நமக்கு முக்கியம். புட்டு 91 ரூபா, கால் வந்து 128 ரூபா. அப்போ எப்படி இருந்தாலும் 100 ரூபா நினைச்சாலே 25,050 டு 25,250க்குள்ள இம்பாக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரிஞ்சாச்சு. ஏன்னா நாளைக்கு ஃப்ரெஷ் ப்ரீமியம் இருக்கிறனால நமக்கு ப்ரீமியம் மார்க்கெட்டோட ரேஞ்ச் கொஞ்சம் பெருசா, இன்னைக்கு எப்படி ரொம்ப சுருக்கமா இருந்ததோ, இப்போ காமன் ஏடிஎம் வந்து நேற்று வந்து காமன் ஏடிஎம் 50 ரூபா இருந்தது, இன்னைக்கு காமன் ஏடிஎம் வந்து 130 ரூபா. அப்போ நமக்கு ஒரு ஃப்ரீடம் பேர்டு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுல வந்துட்டு நமக்கு லாஸ்ட் வீக்கோட லோ என்னவோ அதற்கு கீழே ஸ்பாட் க்ளோஸ் ஆயாச்சு 25,129. இந்த டேட்டா நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். லாஸ்ட் வீக்கோட லோ 25,129. இப்போ இன்னைக்கு க்ளோசிங் லாஸ்ட் வீக்கோட லோவுக்கு கீழே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக நம்மளுக்கு இதெல்லாம் கிரியேட் பண்ணியிருக்கு. அப்போது மார்க்கெட் 25,088க்கு கீழே நின்னாங்களா 25,000 25,000 கீழே போச்சுன்னா நமக்கு பேனிக் ஆகணும். ஆனால் என்னன்னா இங்கே இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அது மட்டும் கம்மியாக இருக்கு. அப்போ நாளைக்கு மார்க்கெட் 25,000க்கு கீழே போறாங்களா இல்லையா அப்படிங்கிறதை உன்னிப்பாக கவனிக்கணும். லாஸ்ட் வீக்கோட க்ளோஸுக்கு கீழே இவங்க நடந்ததுனால புட் செல்லர் வந்துட்டு கொஞ்சம் பயப்படக்கூடிய இடத்திற்கு சென்றுள்ளார்கள் அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்க்கணும். இது வந்துட்டு ஆப்ஷன் செயினோட ஸ்ட்ரக்சரை புரிஞ்சுக்கணும். ஸ்மார்ட் வந்து 25,111 போது பாருங்க, 100 கால் நமக்கு 11 ரூபா 40 பைசா. அடுத்து அப்படி அப்படியே 50 50 ரூபாயா இருக்கும். இங்கே 25,150 பட்டி. ஏன்னா மார்க்கெட் 25,100லிருந்து 150க்குள்ள தான் க்ளோஸ் ஆயிருக்காங்க. அப்போ இந்த 50 ரூபாயை இவங்க எப்படி பிரிச்சுக்கிறாங்க? அப்போ கால் வந்து 11 ரூபாயும் புட்டு வந்து 39 ரூபா அப்படின்னு பிரிச்சுக்குவாங்க. அப்படித்தான் இருக்கு. அப்போ இதை ஒவ்வொரு ரேஞ்சா நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு இதாயிக்கலாம். அப்போ மார்க்கெட்டை வந்து 25,000 டு 25,300 அப்படின்னு எடுத்துட்டா இது வந்து 300 பாயிண்ட் ரேஞ்சுங்களா? அப்போ கால் வந்து 111 ரூபாய், 25,000 கால் 111 ரூபாயும், 25,300 புட் எப்படி எடுத்துக்க போறாங்கன்னா 189 ரூபாயும் எடுத்துக்க போறாங்க. இங்க பாருங்க, இது அதாவது பார்த்த உடனே நம்ம கணக்கிட்டு சொல்லணும். அந்த அளவுக்கு மார்க்கெட்டை வந்து நீங்க அப்சர்வ் பண்ணியிருந்தா தான் இதை வந்து ஆப்ஷன் பிரீமியத்தை வந்து நீங்க புரிஞ்சுக்கவே முடியும். ஓகே, இங்க பாருங்க, 25,150 கால் 150 புட். எப்படி 131 ரூபா 131 ரூபா இருக்கிறாங்க? அப்போ வீக்லி ஃபியூச்சர் எங்க இருக்கு? 25,150 இருக்கு. ஆனா ஸ்பாட் எங்க இருக்கு? 25,111 இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? நமக்கு ஒரு 40 புள்ளி பிரீமியத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத இங்க புரிஞ்சுக்கணும் நம்ம. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம சொல்ற விஷயம். அப்ப இங்க பாருங்க, இவங்க எப்படி சமமா இருக்கிறாங்களோ அதே போல இவங்களும் சமமா இருக்காங்க பாருங்க. சமம்னா நியர். அப்போ இதோடது இதுதான் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஸ்ட்ரக்சரை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா ஆப்ஷன் கிரீக்ஸ் வேல்யூ உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். இதை கொண்டு வந்து தான் நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி மந்த்லி ஃபியூச்சர், மந்த்லி ஃபியூச்சர்ஸோட இது பார்த்தீங்கன்னா 25,500 கால், 25,200 கால், 25,000 புட்டு கொடுத்துட்டாங்க. அப்போ மார்க்கெட்டில் வந்துட்டு மல்டிபிள் ஹெட்ஜ் இது வரனால நாளைக்கு 25,500 கால் 200 கால் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழேயும் எஸ்டர்டே லோ கீழே ட்ரேட் நடந்துட்டனால கால் செல்லர் வந்துட்டு ரொம்ப இம்பாக்டடாக அங்கே இருப்பாங்க. 25,000 புட்டு மட்டும் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருந்துட்டாலும், ப்ரீவியஸ் ஹைக்கு மேலே இருந்துட்டாலும், ஓப்பனுக்கு மேலே இருந்துட்டா மார்க்கெட்டை வந்து ஈஸியாக கீழே கொண்டு போகக்கூடிய சக்தி இவங்களுக்கு வந்துடும். அடுத்தது இது total turn over wise. Total turn over வைஸ்லேயும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க, அண்ட் வேல்யூம் வைஸ்லேயும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. அடுத்தது இம்ப்ளைட் வாலெட். இப்போ இவங்க இதில் பாருங்க, நமக்கு இந்த 150 கால் 150 புட் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபா வித்தியாசம், சாரி 20 ரூபா வித்தியாசம் இருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? 25,170 நமக்கு ஃபியூச்சர் இருக்காங்க அப்படிங்கிறத இது உடனே நமக்கு தெரியப்படுத்துது 25 பாயிண்ட்ஸ். அப்போ 25,175ன்னு எடுத்துட்டா இங்க பாருங்க, 25,150 கால் என்ன இருக்காங்களோ 200 புட் அதே விலை. அதே போல 100 கால் என்ன விலையோ 250 புட் அதே விலை. உங்களுக்கு இதெல்லாம் தான் புரிஞ்சுக்கோ. பாருங்க, இது 266னா இவனும் 259, அது நியர். இவங்கெல்லாம் மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி கொண்டு போகணும். அதனால இந்த அப்சர்வேஷன் ஆப்ஷன் செயினை நீங்க அப்சர்வ் பண்ணீங்கன்னா இதுல மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கலாம் ஒரு அளவுக்கு ஜட்ஜ் பண்ணலாம். இதெல்லாம் பார்க்கறதுனால ப்ராஃபிட் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுனால தேவையில்லாத ட்ரேடை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க வந்துட்டு ஈஸியாக முடியும். அதனால ஃபர்ஸ்ட் ப்ரீமியம் ட்ரேடு மிட்டில் எப்படி ட்ரேட் நடக்கிறாங்க, செகண்ட் ஹாஃப்ல எப்படி ட்ரேட் நடக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்க புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கலாம்னு எளிதாக தெரிஞ்சுக்கலாம். அதனால வந்துட்டு மார்க்கெட்டை அப்சர்வ் பண்ணுங்க. என்னென்ன உங்களுக்கு கீ பாயிண்ட்ஸாக தெரிஞ்சுதோ அதை வந்துட்டு ஹிண்ட்டாக எழுதுங்க. அப்போதான் லவ் லெட்டர் எழுத எழுத நீங்க மார்க்கெட்டை வந்துட்டு ஈஸியாக ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்குள்ள கொண்டு போக முடியும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக உங்க ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.